Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால தொடர்ந்து நாம் சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரம் நாம் தியானிக்கும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிற தலைப்பு, கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தை, உலகத்தில் உண்டான கேடு. உலகத்தில் உண்டாகிற கேடு. உலகத்தில் உண்டாகிற கேடு யாருக்கு? உலகத்தில் உண்டாகிற கேட்டுக்கு நாம் எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? நான் நேற்று சொன்னேன், ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, கேட்டுக்கு போகிற வாசல், அதாவது மரணத்திற்கு பின்பு உண்டாகிற கேடு இருக்குங்க. அது உலகத்தில் உண்டான கேடு அல்ல, அது நரகத்தில் உண்டாகிற கேடு. சரியா? மரணத்திற்கு பின்பு உண்டாகிற கேடு அது. ஆனால் இந்த உலகத்திலேயே கேடு உண்டாகுது. அந்த கேட்டுக்கு நீங்கள் தப்பணும். உலகத்தில் உண்டாகிற கேட்டுக்கு ஒரு மனிதன் தப்பணும் அப்படின்னா அவன் பொல்லாதவனாக இருக்கக்கூடாது, நல்லவனாக இருக்கணும். அவன் எத்தனா இருக்கக்கூடாது, உத்தமனா இருக்கணும். அதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு நான் ஒரு ஆளை உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் பாருங்க. இங்கு வேதம் ஒரு ராஜாவை குறித்து வேதம் நமக்கு பேசுகிறது. எந்த ராஜா அப்படின்னா, நீங்கள் 2 நாளாகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அங்கே உசியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுது. இந்த உசியா ராஜாவை குறித்து நீங்கள் பைபிளில் படித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவன் தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தேவனுக்கு பிரியமில்லாத வேலையை அவன் செய்கிறான். நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26வது அதிகாரம், 2 நாளாகமம் 26வது அதிகாரத்தில் உசியா ராஜாவை பற்றி பைபிள் சொல்லுது. 16 வயதில் இவர் ராஜாவாயிட்டார். 16 வயசுல ராஜாயி ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருந்தார். எப்படி தான் இருந்தாப்புல? நல்லா தான் இருக்கிறாப்புல. ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே, ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாங்க சில பேர். நீங்கள் இந்த ராஜாக்களுடைய சரித்திரத்தை கொஞ்சம் படித்து பார்க்கும்போது சில ராஜாக்கள் ஆரம்பத்தில் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த பலப்பட்ட பின்பு கேடு வந்துடும். பலப்பட்டதுக்கப்புறம் ஆள் வேற மாதிரி ஆயிரும். அவங்க செய்கிற சில செயல் அவங்களுக்கு கேடாக முடியும். நான் படிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த உசியா ராஜாவை பற்றி முதல்ல படிக்கிறேன். 2 நாளாகமம் 26:1. அப்பொழுது யூதா ஜனங்கள் எல்லாரும் 16 வயதான உசியாவை அழைத்து வந்து அவனை அவன் தகப்பனாகிய அமத்சியாவின் ஸ்தானத்திலே ராஜாவாக்குனாங்க. அவன் எப்படி இருக்கிறான்? 3ஆம் வசனம் சொல்லுது, உசியா ராஜாவாகிற போது 16 வயதாக இருந்து 52 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். தாயின் பேர் எருசலேம் நகரத்தாலான அவன் தாயின் பேர் எக்கோலியால். அவன் தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
செம்மையானதை செய்கிறான். அடுத்த வசனம் கீழே போட்டிருக்கோம், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணாருன்னு போட்டிருக்கோம். ஃபாதர் ஐயா ஒரு பாட்டு படிப்பார் தெரியுமா? கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தாரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தாரே. இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் அவர் அந்த பாட்டை எடுத்திருக்காரு. அழகா போட்டிருக்கு. எப்படி? தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாக இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இறங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியத்தை வாய்க்க செய்தார். நல்லா கவனிங்க. நல்லா இருந்த உசியா ராஜா, நல்லா போயிட்டு இருந்த அவனுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட அவன் எத்தனை வருஷம் ஆட்சி செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, அவன் 52 வருஷம் எருசலேமில் என்ன செய்கிறான்? அவன் ஆட்சி செய்கிறான். 52 வருஷம் அரசாட்சி பண்ணவன். என்ன ஆச்சு தெரியுமா அவனுடைய வாழ்க்கையில்? நான் படிக்கிறேன் பாருங்க. இப்போ அதே 26வது அதிகாரத்தில் 18ஆம் வசனம் சொல்லுது, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும், அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடு உண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி, அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான். அப்போ நல்லா கவனிங்க, 16 வயசுல ராஜாவானவன் 52 வருஷம் அரசாட்சி செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆரம்பத்தில் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் ஆரம்பத்தில் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தபடினால் பரலோகத்தின் தேவனானவர் அவன் காரியங்களை கைகூடி வர பண்ணினார். அவனுக்கு செல்வம் இருந்தது, ஆஸ்தி இருந்தது, பெயர் இருந்தது, புகழ் இருந்தது, அவனுடைய கீர்த்தி பல தேசங்களில் பரவி இருந்தது. இப்படியெல்லாம் அவனுடைய வாழ்க்கை உயர ஆரம்பித்த உடனே அவன் நிறைய வேலைலாம் செய்வான். நீங்கள் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் படிங்க. அவன் ஆயுதங்களெல்லாம் உற்பத்தி பண்ணுவான். நிறைய ஆயுதங்கள்லாம் உற்பத்தி பண்ணி நாட்டை ஸ்ட்ராங் ஆக்கிடுவான். அப்படி சொல்லுவோம், நம்ம ஊர் பாஷையில் சொல்லுமா, வல்லரசு நாடு மாதிரி அவன் நாட்டை ஆக்கிட்டான். அந்த அளவுக்கு அவன்கிட்ட ஆயுத பலம் இருந்தது. அப்படி இருந்த ஒரு மனுஷனுக்கு புத்தி கெட்டு போச்சு. என்ன புத்தி கெட்டு போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு பெருமை வந்துச்சு. அதாவது மனம் மேட்டிமையாகினான். அப்படி அந்த வசனம் சொல்லுது, தனக்கு கேடு உண்டாகும் மட்டும். என்ன உண்டாகும் மட்டும்? கேடு உண்டாகும் மட்டும் மன மேட்டிமையானான்னு போட்டிருக்கு. அப்போ பைபிள் சொல்ற செய்தி என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில எவ்வளவு வசதி வந்தாலும், எவ்வளவு நீங்க உயரத்துக்கு போனாலும் ஒருபோதும் மன மேட்டிமை ஆகி விடக்கூடாது. அப்படி மன மேட்டிமை நீங்கள் ஆவீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு கேடாக முடியும். அப்படி மன மேட்டிமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, பணங்காசு வந்ததுனால, பதவி வந்ததுனால, வேலை கிடைச்சதுனால, கையில் கொஞ்சம் காசு இருக்கிறதுனால, சொத்து கொஞ்சம் உயர்ந்ததுனால, கொஞ்சம் என்ன சொல்றது, மன மேட்டிமை வந்துச்சுன்னா அது உங்களுக்கு கேடு.
அதான் உலகத்தில் உண்டான கேடு. இவனுக்கு அதுக்கப்புறம் கேடு வந்துச்சு. இவன் என்ன பண்றான்? தேவன் செய்யக்கூடாது என்று சொன்ன ஒரு காரியத்தை மீறி, அதாவது பழைய ஏற்பாடு பிரமாணத்தின்படி ஆசாரியன் ஆசாரியன் வேலையை பார்க்கணும், ராஜா ராஜா வேலையை பார்க்கணும். இவர் தான் எல்லாத்துலேயும் வசதி ஆகிட்டார், ரொம்ப ஓகோன்னு இருக்காருல்ல, அதனால ஆசாரியனுடைய வேலையை நான் செய்வேன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் பைபிள் சொல்லுது, அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று, அவனுடைய மரண நாள் மட்டும் அவன் குஷ்டரோகியா இருந்து தனித்த வீட்டில் குடியிருந்தான் என்று வேதம் சொல்லும். அப்போ இந்த கேடு வர்றதுக்கு யாரு காரணம்? நீ தான் காரணம். என்ன காரணம்? உனக்கு பணம் வந்தவுடனே மனமேட்டிமை. சில பேருக்கு பணம் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு, கொஞ்சம் அப்படியே நம்மளை 4 பேர் மதிக்கிறாங்க, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கையில் கொஞ்சம் காசு இருக்குது, கொஞ்சம் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு பிறரை மதிப்பது கிடையாது. தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிவது கிடையாது. கர்த்தருடைய வழியை விட்டு விலகிறது. எனக்கு வசதி இருக்குது, பாஸ்டர் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, மேட்டிமை அடைஞ்சிங்கன்னா கேடு வரும். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நான் பாஸ்டர் ஆகிட்டேன் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னேன்னா எனக்கும் கேடு தான் வரும். வசனம் சொல்லுது, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். ஆனால் மனமேட்டிமை உங்கள் வாழ்க்கையை முடிச்சிடும். பைபிள் சொல்லுது, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. மனமேட்டிமை கிறிஸ்தவனுக்கு இருக்கக்கூடாது. மேட்டிமை ஆகாதீங்க, பெருமை பேசாதீங்க. பணங்காசு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், கேடு வரும். அப்போ உலகத்தில் உண்டான கேடு செய்திக்கு தலைப்பாக தான் நேற்று பார்த்தோம். பொல்லாதவர்களும் எத்தர்களும் மோசம் போக்குகிறவர்களும் மோசம் போகிறவர்களுமா இருந்து மேலும் மேலும் கேடடைவாங்க. அவங்களுக்கு மேலும் மேலும் கேடு வரும். ரெண்டாவது, வசதி வந்துட்டு நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் பேர் வந்துருச்சு, புகழ் வந்துருச்சு, கையில் கொஞ்சம் காசு வந்துருச்சு, கொஞ்சம் சொத்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்தவனை மதிக்க தவறினாலும் கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினாலும் பைபிள் சொல்லுது கேடு வரும். உசியாவுக்கு கேடு வந்துச்சு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.